திருச்சி உழவர் சந்தை மைதானத்தில் நடைபெறும் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் திருநாவுக்கரசரை ஆதரித்து திமுக கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
தேவராஜன், சேகர், இந்திய ஜனநாயக கட்சியைச் சார்ந்த செல்வகுமார், மனிதநேய மக்கள் கட்சியைச் சார்ந்த அஸ்ரப் அலி, ஆதி தமிழர் பேரவையைச் சார்ந்த செங்கை குயிலி, இந்திய தேசிய லீக் கட்சியைச் சார்ந்த ஜாஃபர் கான், எம்ஜிஆர் கழகத்தைச் சார்ந்த சேவியர், தமிழ்நாடு பெரியார் திராவிட விடுதலை இயக்கத்தைச் சார்ந்த சீனி விடுதலை அரசு, மறு மக்கள் மறுமலர்ச்சி கழகத்தைச் சார்ந்த Pon Murugesan, Welfare Party of India கட்சியைச் சார்ந்த ஜமால் முகமது, ஆறு ஏரி பாசன விவசாயிகள் சங்கத்தைச் சார்ந்த விஸ்வநாதன் மற்றும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, நிர்வாகிகளே, செயல் வீரர்களே, பெருந்திரளாக திரண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, அன்பிற்கினிய தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காள பெருமக்களே, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கொளுத்துகின்ற வெயில், இந்த கொடுமையில் உங்களை நீண்ட நேரம் நான் உட்கார வைக்க விரும்பல. ஏற்கனவே ஆட்சியின் கொடுமை தாங்க முடியல. ஆனால் ஆட்சியின் கொடுமையை எண்ணி பார்க்கிற போது இந்த கொடுமை நமக்கு பெரிதாக தெரியல. இருந்தாலும் நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளாமல் சுருக்கமாக என்னுடைய உரையினை நான் அமைத்துக் கொள்ள விரும்புகிறேன். வருகிற பதினெட்டாம் தேதி நடைபெறவிருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல், நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் என்பது மத்தியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிக்கு விடை கொடுக்கிற தேர்தலாக அமைந்திட வேண்டும். சுருக்கமாக சொல்லணும்னா மோடியை வீட்டுக்கு அனுப்பணும், அதற்காக நடக்கிற தேர்தல்.
அவரை வீட்டிற்கு அனுப்புகிற அதே நேரத்தில் மாநிலத்தில் மோடிக்கு எடுபடியாக பிஜேபி ஆட்சிக்கு சேவகனாக, பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமையாக தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நாம் விடை கொடுக்கணும். ஆக மத்தியில் ஒரு சர்வாதிகார ஆட்சி, மாநிலத்தில் ஒரு உதவாக்கர ஆட்சி. ஆக உதவாக்கரை என்பது எதற்கும் உதவாத நிலையில் ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த இரண்டு ஆட்சிகளை அப்புறப்படுத்துவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதுதான் வருகிற பதினெட்டாம் தேதி. ஆக பதினெட்டாம் தேதி நடைபெறவிருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராக, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளராக உங்களிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற என்று நான் சொல்ல மாட்டேன், உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய வேட்பாளர் திருநாவுக்கரசர் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க நீங்கள் கை சின்னத்தில் ஆதரவு தந்திட வேண்டும். ஆக அதற்காகத்தான் உங்களை தேடி நாடி ஓடோடி வந்திருக்கிறேன். ஏதோ தேர்தலுக்காக மட்டுமல்ல, தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து போகக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல. எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நிலையிலும் உங்களோடு இருக்கக்கூடியவர்கள் நாங்கள். எனவே அந்த உரிமையோடு உணர்வோடு உங்களிடத்தில் ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன், ஆதரவு கேட்க வந்திருக்கிறேன். தீரர்கள் கோட்டமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த திருச்சியில், திமுக கழகத்தினுடைய எஃகு கோட்டையாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த திருச்சியில் கழகம் அரசியல் களத்தில் காலூன்றி நிற்பதற்கு காரணமாக இருந்தது இந்த திருச்சி தான். அதற்கு கால்கோல் விழா நடத்தியதும் இந்த திருச்சி தான். ஆக அப்படிப்பட்ட அந்த திருச்சி நாடாளுமன்றத்திற்கு நடைபெற இருக்கக்கூடிய தேர்தலில் நீங்கள் ஆதரவு தர வேண்டும் என்று நான் கேட்கதற்காக வந்திருக்கிறேன். பகையை நேருக்கு நேர் எதிர்ப்பதிலும் நட்பை நெஞ்சுக்கு நெருக்கமாக அணைப்பதில் சிறந்து விளங்கக்கூடியவர் நம்முடைய கே என் நேரு அவர்கள்.
அவர் இந்த கூட்டத்தை இந்த கொளுத்துகின்ற வெயிலில் ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆக அவர் ஒன்றல்ல ரெண்டல்ல நான்கு மாநில மாநாடுகளை இந்த திருச்சியில நடத்தி காட்டியிருக்கக்கூடியவர். ஒரு சாதாரண கூட்டம் என்றாலே மாநாடு போல் நடத்தக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. ஆகவே திருச்சியை பொறுத்த வரைக்கும் வேட்பாளராக வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திருநாவுக்கரசர் அவர்களுக்கு நான் ஒன்று சொல்வேன். திருச்சியை பொறுத்த வரைக்கும் போட்டிக்கு தேதி குறிச்சிட்டா போதும், அது வெற்றி விழாவுக்கு தேதி குறிச்சது போல. அந்த அளவுக்கு இது கழக கோட்டையாக நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை தேடி தருவோம் என்ற அந்த உறுதியை நான் உங்களையெல்லாம் வைத்துக்கொண்டு, சாட்சியாக வைத்துக்கொண்டு இந்த கூட்டத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். டால்மியாபுரம் என்கிற பெயரை மாற்றுவதற்காக கள்ளக்குடி என்று பெயரை சூட்டிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்த காரணத்தால் தலைவர் கலைஞர் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர் அடைபட்டிருந்த சிறை இந்த திருச்சி சிறை. ஆக அப்படிப்பட்ட பெருமைக்குரிய இந்த திருச்சியில உங்களை சந்தித்து வாக்கு கேட்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தலைவர் கலைஞர் அடிக்கடி சொல்லுவார், நான் பிறந்த ஊர் திருவாரூராக இருந்தாலும் நான் வளர்ந்த ஊர் இந்த திருச்சி தான் என்று சொல்லுவார். அதை அடிக்கடி சொல்லி பெருமைப்படுவது உண்டு. ஆக தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்த ஊரான திருவாரூரிலே என்னுடைய பயணத்தை நான் தொடங்கினேன். தலைவர் கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பிடிச்ச ஊருன்னு எதுன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, அதிகமான பிடிச்ச ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த திருச்சி தான். ஆக அப்படிப்பட்ட திருச்சிக்கு நான் வந்திருக்கிறேன். ஆக கலைஞர் பிறந்த ஊர் திருவாரூரிலே என்னுடைய பயணத்தை கடந்த இருபதாம் தேதி தொடங்கி ஏறக்குறைய இருபது நாட்களுக்கு மேல் முப்பது முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் என்னுடைய பயணத்தை முடித்துவிட்டு இன்று திருச்சிக்கு வந்திருக்கிறேன். தலைவர் இருந்திருந்தால், அவர் இல்லாமல் நடைபெறுகிற முதல் தேர்தல் இந்த தேர்தல். தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த திருச்சிக்கு வந்து இந்த மேடையில உட்கார்ந்து உங்களிடத்தில் ஆதரவு கேட்டிருப்பார்.
அவர் வந்து பேசியிருக்க வேண்டிய இந்த ஒலிபெருக்கி, அவர் வந்து வாக்கு கேட்க வேண்டிய நிலையில் நிச்சயமாக கை சின்னத்திற்கு என்னுடைய தம்பி திருநாவுக்கரசு அவர்களை வெற்றி பெற வையுங்கள் என்று உங்களிடத்தில் நிச்சயமாக ஆதரவு கேட்டிருப்பார். இயற்கை சில நேரங்களில் நம்மை ஏமாற்றி விடுகிறது. ஆக அந்த ஏமாற்றத்தை கடந்த ஆகஸ்ட் மாதம் நாம் பெற்றோம். அவரது உருவம் இல்லையே தவிர, இயற்கை அவரை நம்மிடத்திலிருந்து பிரித்திருக்கலாமே தவிர, ஆக நிச்சயமாக உறுதியாக அவர் இன்றைக்கும் நம்முடைய உள்ளத்திலே, ஊனிலே, உடலிலே கலந்திருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.